கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். நம் உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிறோம். வெளிச்சம் மறைவாய் இராது. வெளிச்சத்தை எல்லோரும் காண்பார்கள். நம்மிடத்தில் வெளிச்சம் இருந்தால் நம்மை சுற்றிலும் இருக்கிற இருள் விலகி போகும். நம்மை சுற்றிலும் இருக்கிறவர்கள் தங்கள் கண்களை நம் மீது ஏறெடுத்து பார்க்கிறார்கள். நமது வெளிச்சம் பிரகாசமாக ஜொலிக்க வேண்டும். மற்றவர்களுக்கு வெளிச்சம் தர வேண்டும். ஆகையினால் நமது விளக்கு கொளுத்தப்பட்டதாய் இருக்க வேண்டும். நாம் இந்த உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் ஜீவ வெளிச்சத்தை கொடுக்க வேண்டும் என்பது இயேசு கிறிஸ்துவின் விருப்பம். ஆம் பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையில் நித்திய வெளிச்சத்தை நோக்கி கொண்டு இருக்கிறோமா, இல்லாவிட்டால் இருளின் பாதையில் நடந்து கொண்டு இருக்கிறோமா என்று பார்க்க வேண்டும். இயேசு நம் வாழ்க்கையில் சொந்தமாக வைத்து கொண்டால் நம் பாதையில் வெளிச்சம் காணப்படும். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரி, ஏன் என் வாழ்க்கை முழுவதும் இருளாய் இருக்கிறது என்று கலங்கி கொண்டு கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிறீர்களா? இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை உலகத்துக்கு வெளிச்சமாக வைப்பேன். Thank you. God bless you.